வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை குறிப்பாக 22 தங்கத்தோட விலை ஆல்மோஸ்ட் 73,000 இப்போ 69,000 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. அதாவது நம்மளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 4,000க்கு மேலேயே சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 108 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 108 காணப்படவில்லை. 8 கிராம் 864 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 864 இருக்க விலை. வெள்ளியோட விலை மாதிரியே தங்கத்தோட விலையும் சரிஞ்சிட்டு இருக்கு. வெள்ளியோட விலை மேற்கொண்டு கிலோவுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 5000 ரூபாய் வரை கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட 1 கிராம் 9513 காணப்பட்டது. விலை மாற்றம் காலை நிலவரத்தில் பூஜ்ஜியமாக 9513 காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணதுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 76,104 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 76,104 காணப்பட்டாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 80,000 தொட்டது. இப்போ 76,000 காணப்படுது. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1300, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 5000 5800 வரைக்கும் சவரனுக்கு வருகின்ற வாரத்திலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட 1 கிராம் 8720 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8720 நீடிக்கிற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு கணதுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 69,760 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 69,760 நீடிக்கிற வேலையில் இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு ஆல்மோஸ்ட் 4000க்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. இந்த வாரத்துலையும் நம்மளுக்கு எந்த ஒரு ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 4000 4950 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷன் எல்லாம் மேம்படுத்துகிற மாதிரி நம்மளுக்கு என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையோட அதிரடியான ஏற்றங்களை காணப்படுது. இந்திய பங்குச்சந்தையில் ஒரு சில பங்குகள் சிறப்பாக செயல்படுது. இதன் காரணமாக தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தாறுமாறாக சரிஞ்சிட்டு இருக்கு. 1994ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட மைக்ரோ கேப் நிறுவனமான ஜிடெக் இன்ஃபோடெக் ட்ரைனிங் லிமிடெட் இந்நிறுவனம் சாஃப்ட்வேர் மற்றும் சேவை துறையில் செயல்படுகிறது. கணினி பயிற்சி மற்றும் KBO BPO out sourcing சேவைகளை வழங்குகிறது. பொன்னி ஸ்டாக்கான இந்த நிறுவனத்தின் பங்கு மொத்த சந்தை மதிப்பானது 1.7 கோடியாக உள்ளது. டிஜிட்டல் மயமாக்கல் போக்கு மற்றும் சேவை ஏற்றுமதிகளில் கவனம் செலுத்துவதன் மூலம் பயனடைந்துள்ளது. இது போன்ற பங்குகள் பயனடையும் போது நமக்கு இந்த பங்குகள் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இது ஒரு பொன்னி பங்கு என்பது ஒரு முக்கியமான விஷயமாகும். ஏனென்றால் பொன்னி பங்குகள் என்பது குறைவான விலையில் கிடைக்கும் பங்குகள். இதில் நமக்கு லாப நஷ்டம் இரண்டுமே இருந்தாலும் இதில் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக உள்ளது என்பது நிதர்சனமான உண்மை.